லைவ் அப்டேட்டு லைவில் Jacqueline வந்து Soundharya வை ரொம்ப இதாக பேசுது. இந்த மாதிரி என் கூட இருந்துட்டு என்னை வந்து நீ முதுகில் குத்திட்ட அப்படின்னு இதே வார்த்தையை வந்து Soundharya முன்னாடியே வந்து சொல்லுது. அப்புறம் சொல்லுது, இந்த மாதிரி நான் இந்த வீட்டில் இருக்க வரையும் என்கிட்ட நீ என்னை பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லிடு, என்னை பற்றி பின்னாடி வந்து பேசாத, அது வந்து கஷ்டமாக இருக்குது, என்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி பேசு, அப்படி நீ பின்னாடி பேசின அப்படின்னா அது எனக்கு தெரியும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி வந்து பேசியிருக்கு மக்களே. அது பேசுகிறத கேட்குறதுக்கே அவ்வளோ காண்டாது. Soundharya ரொம்ப இரிட்டேட் ஆகிறாங்க, ரொம்ப இரிட்டேட்டு இரிட்டேட் அந்த கோர் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன் நான் பின்னாடி பேசவே இல்லடி, அது வந்து அந்த ஒரு விஷயம் வந்து சொல்லிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி இது இதுதான் ச அவங்களால என்னென்னா இதில் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. கூட இருந்துகிட்டே முதுகில் குத்திட்டா அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி என்ன நான் கூட இருந்து முதுகில் குத்துனேன், என்ன பார்த்தா உன் பர்சனலாக ஏதாவது சொன்னியா, அதை நான் ஏதாவது இப்போ பேசிட்டேன்னா என்ன பேசினேன், ஒன்றும் இல்லை, ஏன் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் நம்ம கேம் பாதிக்கப்படுது, என் கேம் வந்து பாதிக்கப்படுது, உன்னை என்னால் வந்து நாமினேஷன் பண்ணல, என்ன உன்னை நாமினேஷன் பண்ணால் கோச்சுக்குவியா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னால் கூட இல்லை இல்லை அப்படின்னு அது என்னென்னா இப்படி என்கிட்ட சொல்லிடு, பின்னாடி பேசாத, அப்படியே ரொம்ப இது மாதிரி வந்து பேசு. நேற்றைக்கு பூரா நீ Soundharya வை என்னென்ன பேசின, இந்த ஒரு வாரமாகவே Soundharya பற்றி முத்துக்குமாரன்ட்ட என்னென்ன சொன்னேன், ம் ஒரு நாமினேஷன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால போய் முத்துக்குமரன்ட்ட வந்து நீ இந்த கேங்கில் வந்து நேர்மையாக இருக்காங்கன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் இல்லை, அவங்கெல்லாம் வந்து என்னென்னமோ பேசிய, மஞ்சரிட்ட பேசி எல்லாம் பேசினில, நீ Soundharya பற்றி பின்னாடி பேசினில, ஆனால் இதில் Soundharya வுடைய அம்மா பண்ணதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதை சொன்னால் கூட என்னை திட்டுவீங்க, அதனால் சேனலை அன்சப்ஸ்கிரைப் கூட பண்ணிட்டு போவீங்க, பண்ணிட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து உண்மையாலுமே ஜாக்லினுக்கு அவங்க அம்மா அவ்வளோ லாயலாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. Jacqueline லாயலான பொண்ணே கிடையாது, அது வந்து பச்சோந்தி தான். அதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அதை சொல்லி அதை Soundharyaட்ட கேட்டு அதை உங்களுக்கு பதில் கொடுத்து அது சேடாயிடுச்சு பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.